மிக்க நன்றி அம்மா. அற்புதமான தவம் நடத்திய கோதை அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து என்னையும் ஒரு சிறந்த கருவியாக்கி இன்றைய சிந்தனையை மிகச் சிறப்பான முறையில் வழங்குவாராக. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு மௌனம் மனித குலத்தை காக்கும். பேசுவதற்கு பொருளே தேவையில்லை, ஆனா பேசாம இருக்கிறதுக்கு பொருள் தேவை. அதுதான் மெய்ப்பொருள் பற்றிய உணர்வு. மௌனத்தின் போது மாபெரும் நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்மோட ஆன்மால நடக்கும். மௌனத்தின் உண்மை கருத்துக்கள் எல்லாம் உணர்ந்த பெரியவங்க, நீ பேசாத போது இறைவன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம மௌனத்தின் போது சுலபமாக இறை தன்மையை உணர முடியும். நாம சும்மா ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு உக்காந்துக்கணும். எத்தனையோ விதமான எண்ணங்கள் நம் மனசுல அடுக்கடுக்கா வரும். இந்த எண்ணங்கள் எல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்னு சிந்திச்சோம்னா எல்லாமே மனசோட கூச்சல் தான். இந்த எண்ணங்கள் எல்லாம் மனதிலிருந்து தான் வருது. மன அலை என்பதோ அந்த ஜீவகாந்தத்தோட அலைதான். ஜீவகாந்தம் பஞ்சத்தன் மாத்திரைகளாக மலரும் போது ஒவ்வொன்னுலையும் அதே காந்தம் கூடவே தொடர்ந்து வருது. அதுதான் கண்ணுல வரும்போது ஒளியாக வெளிச்சமாக உணர்றோம். நாக்குல ஜீவகாந்தம் எழுச்சி பெறும்போது சுவையாக வருது, மூக்கில மணமாக வருது, காதில ஜீவகாந்தம் எழுச்சி பெறும்போது சப்தத்தை கேட்கிறோம். இப்படி இந்த காந்தம்தான் இறைநிலையோட அம்சம்தான். ஜீவகாந்தத்தோட செயல்களையும் அனுபவங்களையும் அலை வடிவத்துல சுருக்கி அழுத்தி கருமையத்துல பதிவு செய்து வைக்கிறது இறைநிலைதான். இறைவன் செய்து கொண்டிருக்கும் வேலைதான் என்ன அப்படின்னு சிந்திப்போம். நாம என்ன செயல் செஞ்சாலும் அதை அப்படியே அலை வடிவத்துல சுருக்கி நிலையா கருமையத்துல வச்சிடும். மீண்டும் நாம சும்மா இருக்கிற போதெல்லாம் இறைவன் எடுத்து காட்டிக்கொண்டே இருப்பான். இவ்வளவு உன்கிட்ட இருக்கு, இவ்வளவு வச்சிருக்க, இந்த இது வச்சிருக்கிற, இதை இதை செஞ்சிருக்கிற அப்படின்னு ஒண்ணு ஒன்னா எடுத்து காட்டிக்கொண்டே இருக்கிறது தான் இறைநிலையோட வேலை. இந்த வேலைய இறைநிலையை தவிர வேற யாரு செய்ய முடியும்? நாமே நினைச்சு செய்யணும்னு நினைச்சாலும் முடியாது. உள்ள இருக்கிறோம் இறைநிலை தான். நாம மௌனமா இருக்கும்போது ஒன்னொன்னா இப்படி எடுத்து காட்டும். நமக்கு வேண்டியவங்க யாரும் நமக்காக இப்படி செஞ்சு கொடுக்க முடியுமா? முடியாது.
பதிவாக்கி கொண்டிருக்கிறதும் பதிஞ்ச பதிவுகளெல்லாம் அந்த விளைவுகளாக எடுத்து காட்டி கொண்டு இருக்கிறது தான் இறைநிலை தான். அந்த இறைநிலைய உணர்றதுக்கு ஜீவகாந்த சக்தியில நல்ல அழுத்தம் இருக்கணும். போதுமான அளவுக்கு அந்த அழுத்தத்தை சேகரிக்கிறதுக்கு முன்னாடியே நாம அதை செலவு செஞ்சுடுறோம். உணர்ச்சி வசப்பட்ட செயல்களை எல்லாம் செஞ்சு செஞ்சு அப்பப்ப அதிகமா செலவு செஞ்சு விடுறதுனால இந்த ஜீவகாந்தத்துல போதுமான அளவு அழுத்தம் இருக்கிறது இல்லை. அப்ப போதுமான அளவு அழுத்தம் இருந்தாதான் மௌனத்துல நாம வெற்றி பெற முடியும். மௌனம் இருக்கணும்னா நம்மளோட நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னு சிந்திக்கலாம். பலவிதமான எண்ணங்கள் மூலமா நாம ஜீவகாந்தத்தை செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம்ல, அந்த வியாபாரத்தை மௌனம்னு உட்காரும் போது நிறுத்திடலாம். அது மட்டும் இல்ல, பிறரும் நம்மள அந்த நேரத்துல தொந்தரவு செய்யாம இருப்பாங்க. அது ஒரு அற்புதமான வாய்ப்பு. மௌன காலங்கள்ல நாம தவம் செய்யறோம். எத்தனை நாள் நம்மளால முடியுமோ அத்தனை நாள் மௌனத்துல இருந்து தவமும் செஞ்சுட்டே இருக்கலாம். ஆனா நம்மளுடைய நோக்கம் என்ன? நாம மௌனத்துல என் உட்பொருளோடு தொடர்பு கொள்கிறேன், எனக்கு இந்த மௌனத்துல என்னென்ன கிடைக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு அதையே பெரிய பொக்கிஷமாக வைத்து கொண்டு அதனால் பெற்ற அனுபவங்களை நான் பின்பற்றி வாழ்வேன் அப்படின்னு நல்ல மனசோட மௌனத்துல மேற்கொள்ளணும். அப்போ இந்த சங்கல்பத்தை திரும்ப திரும்ப நாம அழுத்தமா சொல்லும் போது நமக்கு வேண்டிய எல்லா பேறுகளும் கிடைக்கும். மௌன காலத்துல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சிந்திப்போம். நமது மனசோட பதிவுகளுக்குள்ள நமக்கு தேவையானது தேவையில்லாதது எல்லாம் மௌனத்துல உட்காரும் போதுதான் வெளியில வரும். இதுல எது எது நமக்கு தேவையில்லாதது, துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும். அதையெல்லாம் டைரியில நல்லா குறிச்சு வச்சுக்கிடணும். இந்த இந்த செயலை திருத்தி கொள்ளணும். இவங்க பேர்ல நாம இவ்வளவு பகை வச்சிருக்கிறோம், அது தேவைதானா தேவையில்லை அப்படின்னு இனம் கண்டு அவங்கள நினைக்கும் போதெல்லாம் நாம வாழ்த்தி கொண்டே இருக்கணும். ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாகவே அந்த பகைமையே இருக்காது. அந்த மாதிரி எண்ணங்களால் ஏற்பட்டுள்ள பதிவுகள் எத்தனை நாம வச்சிருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் எடுத்து வலிச்சு எரிஞ்சு விடணும். அப்பதான் நம்ம மனசு தூய்மையாக இருக்கும். மறுபடியும் அதே பதிவுகள் அந்த எண்ணத்துல மேலோங்கி வந்துச்சுன்னா மறுபடியும் சங்கல்பத்தை போட்டு சரிப்படுத்தி கொள்ளலாம்.
மனசு வெளுக்க மருந்து ஒண்ணு இருக்கு தெரியுமா? அது என்ன மருந்து அப்படின்னு சிந்திக்கலாம். வினை தூய்மை வேணும்னு சொல்லுவாங்க. வினை தூய்மைக்கு முன்னதாக மன தூய்மை வேண்டும். மன தூய்மைக்கு மௌனத்தை விட ஒரு சிறந்த பயிற்சி உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. எங்க வேண்டுமானாலும் மழை பெய்யலாம். அந்த மழை எங்க போய் நிக்குது பாருங்க. பள்ளம் எங்க இருக்குதோ அங்க போய் தான் அந்த மழை நீர் நிற்கும். மௌன காலங்கள்ல நம்ம ஜீவகாந்த சக்தியை சேகரிக்கிறோம். செலவு செய்யாம மௌனத்துல அப்படியே ஜீவகாந்த சக்தி சேருது. அந்த சக்தி நல்லா அழுத்தம் பெறும்போதுதான் உடம்புக்குள்ளேயே தேங்கி அப்படியே நிலைச்சு இருக்கும். ஒரு 3-4 நாட்கள் மௌனம் நாம இருக்கும்போது ஒரு சிலருக்கு பெரிய மாற்றமே வந்துரும். அதாவது ஜீவகாந்த சக்தியின் அழுத்தம் தருகிற உந்துதல்னால எப்படா வாயை திறந்து பேசலான்னு இருக்கும். அதுக்காக எவ்வளவு நம்மளால மௌனமா இருக்க முடியுமோ அவ்வளவு நாள் நாம இருந்தா போதும். மனத்தினோட அலைச்சுழல் 14 முதல் 40 வரை இருக்கும். அப்படி இருக்கும்போதுதான் நாம எல்லா வேலைகளையும் செய்யறோம். அதுல இருந்து இறங்கி ஆல்பா அலைக்கு, அதாவது அமைதி அலைக்கு வர வேணும்னா தவம் செய்யணும். தவத்துல இருந்து இன்னும் சுத்தமான இறைநிலைக்கு வரணும்னு சொன்னா பெரிய மண்டலம் சுத்த வெளியில நாம மனதை ஒன்றி நிலைச்சு இருக்க பழகணும். இந்த ரெண்டுலதான் இறைநிலையோட தொடர்பு கொள்ள முடியும். முன்னாடி செஞ்ச செயல்கள்லாம் நம்மளை குறுக்கிட்டுக்கிட்டே இருக்கும். அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கலாம். முன்னாடி செஞ்ச செயல்கள் எல்லாம் நம்ம அனுபவத்துல பார்த்திருப்போம். பேரியக்க மண்டலத்துக்கு போனாலும் சரி, சுத்த வெளிக்கு போனாலும் சரி, எவ்வளவு நேரம் அங்க நிலைக்க முடியும்னு பாருங்க. எண்ணம் அப்படி பீறிட்டு ஓடும். முன்னாடி செஞ்ச செயல்கள் எல்லாம் வரும். அதனால மௌனத்துல பழகி பழகிதான் அந்த எண்ணங்கள் எல்லாம் வெற்றி கொள்ளணும். மௌனத்துல கிடைக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை முன்னாடி செஞ்ச நல்ல செயல்களின் பதிவுகள் அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா குறிப்பெடுத்துக் கொள்ளணும். அதை செயல்படுத்தி விட்டோம்னு சொன்னா வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மளால வர முடியும். இது எல்லாத்தையுமே அனுபவத்துல நம்ம பார்க்கலாம். நாம பேசிக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருக்கிறோம். நமக்கு அந்த நேரம் வான்காந்தத்திலிருந்து யார் யாரோட கருத்துக்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சிந்திச்சோம்னா உணர்ச்சி வசப்பட்ட நிலையில உள்ளவங்களோட கருத்து தான் வரும். அது நம்ம மூளையோட சேர்ந்து நம்மளோட எண்ணங்களாக வரும். ஆனா மௌனத்துல நாம பேர் அமைதி நிலைக்கு வரும்போது அப்போ அமைதியாக இருந்து ஆராய்ச்சி செய்யறோம், இறைநிலையை உணர்கிறோம். அப்போ அந்த நேரம் இறைநிலையோட தொடர்பு கொள்ளும் போது அந்த நிலையை உணர்ந்த பெரும் மகான்கள் அவங்களோட நம்மளுக்கு உயிர் கலப்பு ஏற்படும். அப்போ அந்த மகான்களோட சக்தி, அவங்களோட எண்ணங்கள் எல்லாம் நம்மளுடைய மூளையோட தொடர்பு கொண்டு நம்மளோட எண்ணங்களாகவே வரும். இது எல்லாத்தையும் அனுபவிச்சு பாக்குறதுக்கு ஏற்ற காலம்தான் இந்த மௌன காலம். சரி, எவ்வளவு காலம் அந்த மௌனத்தை நம்ம மேற்கொள்ளலாம்? நாம ஒரு நாள் இருக்கலாம், 2 நாளும் இருக்கலாம். ஆனா அந்த மௌன காலத்துல கிடைச்ச பயன்களை நினைவுல பதிய வச்சு கொள்ளணும். வாழ்க்கையில அதை பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். போக போக ஒரு மணி நேரம் மௌனம் இருந்தா கூட போதும். ஆனாலும் அந்த ஒரு மணி நேரமும் வெற்றி அளிக்கக்கூடிய வகையில இருக்கணும். இங்கேயும் அங்கேயும் மனச ஓட விடாம பாத்துக்கணும். இறைநிலைய கெட்டியா நம்ம பிடிச்சு கொள்ளணும். இந்த பெருமை வாய்ந்த இந்த மௌனத்துல நாம கலந்து கொள்வது நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கும். இதை அனுபவிச்சு அனுபவிச்சு அதன் பயனை நாமும் உணர்ந்து மற்றவங்களுக்கும் உணர்த்துவதற்கு முயற்சி செய்யணும். நாம மௌன காலத்துல மௌன நிலையில இருந்துட்டு உலகம் எப்படி இருக்கணும், நான் எப்படி இருக்கணும், என் குடும்பம் எப்படி இருக்கணும், எங்க குழந்தைகள் எப்படி இருக்கணும், குழந்தைகளோட கல்வி ஒழுக்கம், சமுதாயத்துக்கு அவங்களால செய்யக்கூடிய பங்களிப்பு மற்றும் நம்ம குடும்ப உறவுகள்ல சுற்றத்தாரிடம் எப்படி இருக்கலாம், ஊர் உலகத்தோட எப்படி நாம் உறவாடலாம் அப்படியெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அந்த மௌன காலத்துல இப்படி உயர்ந்த சிந்தனைகளை நாம நம்ம அறிவில பதிய வைக்கும் போது அந்த எண்ணத்திற்கு நல்ல ஒரு திணிவு உண்டாகும். இதத்தான் சுவாமிஜி அவங்க எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும், எண்ணத்தில் ஒழுங்கும் உறுதியும் அமைந்திடில்னு சொன்னாங்க. பலமா காத்தடிக்குது, சில நேரங்களை நம்மளையே கீழே தள்ளிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மரத்தையோ இல்ல தூணையோ கெட்டியா பிடிச்சுக்குவோம், இல்லைன்னா காத்தடிக்குதுன்னு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துக்குவோம். அப்பன்னா காத்து நம்மள ஒண்ணும் செய்யற போறது இல்லை. அத போலதான் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம கெட்டியான அந்த இறைநிலையோடு ஒட்டி இருக்கும் போது எந்த எண்ணமும் நம்மள தூக்கிட்டு போகாது. அந்த மாதிரி உறுதுணையாக இருக்கிற நிலையில நம்ம மனச வச்சுக்கிடணும். அப்படி மனதை அமைத்து கொண்டோமானால் எண்ணத்திற்கு திண்மை வந்துவிடும், எண்ணத்தில் ஒழுங்கு உறுதி எல்லாமே வந்துடும். இப்படி நாம பயிற்சி செய்யும் போது நம்ம வாழ்க்கையில சிறப்பான ஒரு நிலைக்கு வருவோம். அதனால மௌனத்தை நாம போற்றி வாழ வேண்டும். அடிக்கடி மௌனம் இருக்கணும். சுவாமிஜி அவங்க அந்த காலத்துல பொள்ளாச்சிக்கு பக்கத்துல ஒரு மகானை சந்திக்க போனாங்களாம். சாமிஜி வர்றதுக்கு முன்னாடியே அந்த மகான், அவர் யாருன்னா கோடி தாத்தான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவர் சீடர்கள் கிட்ட
மியூட்டா இருக்குப்பா, கொஞ்சம் அட்மிட் பண்ணி.
ஒரு மன்னிக்கணும், கோடி தாத்தான்னு ஒரு மகானை சந்திக்க அருள் தந்தை போறாங்க. அப்போ அருள் தந்தை சந்திக்க போறதுக்கு முன்னாடியே அவரு வந்து உலகம் வரப்போகுது உலகம் வரப்போகுதுன்னு சீடர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ சுவாமிஜி போயிருக்காங்க, கூடவே பேராசிரியர் ராஜசேகர் ஐயாவும் போயிருக்காங்க. ரெண்டு மகான்களும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுமே பேசிக்கிடலையாம். உட்கார்றாங்க உட்கார்றாங்க உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சுவாமிஜி எழுந்து அறிவுத்திருக்கோயிலுக்கு வந்துட்டாங்களாம். அப்போ வந்ததுக்கு அப்புறம் பேராசிரியர் ராஜசேகர் ஐயா கேக்குறாங்க, சுவாமிஜி அந்த மகானை பார்க்க போனீங்க, ஒண்ணுமே பேசலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ மகரிஷி வந்து, நாங்க மௌனத்திலேயே எங்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். மகான்களுக்கு மௌனத்தின் மூலமாகவே அனைத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத அன்னைக்கு ஐயா அவங்க உணர்ந்தாங்க. அதைத்தான் ஒரு SKY VETHATHIRIYA சாரல் மீட்டிங்ல ஒரு முறை சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பூரிப்பாக இருந்தது. எனக்கு மௌனத்தின் போது கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். 1996ஆம் ஆண்டு வேதாத்ரி மகரிஷி நோக்கில் அறநெறி அப்படின்னு நான் எம்பில் ஆய்வு செஞ்சேன். அப்போ ஆய்வு செய்யும் பொழுது மன நுண்ணிய நிலைக்கு வந்தாதானே முடியும் அப்படின்னு வீட்லயே அப்பெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் மௌனம் இருக்கிறதுக்கு மன்றத்துல போய் இருக்கிறதுக்கு எங்க வீட்டுல அனுமதி இல்லை. அதனால நான் எங்க வீட்லயே உண்ணா நோன்பும் மௌன நோன்பும் ஒரு சேர ஒரு பௌர்ணமி அன்னைக்கு தேர்ந்தெடுத்து இருந்தேன். காலையில 4:30 மணிக்கு ஆரம்பிச்ச அந்த மௌனம் 6 மணிக்கு தான் முடிச்சேன். அப்போது இடையில இடையில தண்ணீர் மட்டும் தான் அருந்தி கொண்டு தவம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமா இருப்பேன். அதன் பிறகு வாழ்க்கை விளக்கம் புத்தகம், மனவளக்கலை பாகம் 1, இந்த 2 புத்தகத்தையும் படித்தேன். அப்பதான் வாழ்க்கையில சுவாமிஜி எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்காங்க, நம்மளோட அறிவுல எவ்வளவு ஒரு ஆற்றலை அவரு கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய தாழ்வு மனப்பான்மையெல்லாம் இருந்தது. சுவாமிஜியோட புத்தகங்கள்லாம் அந்த மௌனம் மேற்கொண்டு நான் படிக்கும்போது ரொம்ப ஆழமாக பதிஞ்சது. வாழ்க்கையே ஒரு இன்ப பூங்காவாக எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப மெய் சிலிர்த்து போனேன். அந்த புத்தகம் படித்த பிறகுதான் எனக்கு ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலே கிடைச்சது. அன்றைக்கே உள்ளுணர்வாக ஒரு செய்தியும் குருபிரான் எனக்கு உணர்த்தினார். என்னன்னா, சுவாமிஜியை சந்தித்த பிறகுதான் என்னால எழுத முடியும் அப்படின்னு உள்ளுணர்வாக அருள் தந்தை கூறினார்.
அதன் பிறகு நான் அருள் தந்தையை திருநெல்வேலியில ஒரு காயக்கல்ப பயிற்சியின் போது சந்திச்சேன். அப்ப சுவாமிஜி என்னை பார்த்த உடனே வாழ்க வளமுடன் வாழ்த்துனாங்க. அதன் பிறகு மதுரை வந்து ஒரே மாதத்துல வேதாத்ரி மகரிஷி நோக்கில் அறநெறி அப்படிங்கிற ஒரு தீசிஸ எழுதி முடிச்சு எங்க கல்லூரியில சப்மிட் பண்ணேன். அது வந்து 84 மதிப்பெண்கள், முதல் மதிப்பெண்கள் பெற்று மிக சிறப்பு பெற்றது. அந்த தீசிஸ் இன்டர்வியூ பண்ண வந்த பேராசிரியர் அஜ்மல் கான் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்தாங்க. அப்போ அரை மணி நேரம் என்னட்ட கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ க்ஷணத்துக்கு க்ஷணம் குருவோட நினைவிலேயே நான் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனவளக்கலை பிரபலமாகாத ஒரு நேரம். அப்போ எப்படி இவரு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இவ்வளோ கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சப்பதான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. சுவாமிஜியோட வாழ்க்கை விளக்கம் புத்தகத்தை ஒரு அன்பர் ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே அந்த பேராசிரியர் அஜ்மல் கான் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளித்த செய்தியை ஐயா அவங்க சொன்னாங்க. ஏன்னா நான் ரொம்ப அதுக்கு முன்னாடி பயந்துட்டு இருந்தேன். மனவளக்கலை தெரியாதவங்க இன்டர்வியூ பண்ண வைவாக்கு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு அருள் தந்தையை நினைச்சிட்டே தினம் தினம் மௌனத்திலேயே இந்த எண்ணத்தை சுவாமிஜி கிட்ட தூது அனுப்புனேன். அப்போ குருபிரான் வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு உதவி செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது அப்படி கண்கள்ல ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து வந்தது. அந்த இன்னைக்கு நினைச்சாலும் அந்த அனுபவம் எனக்கு ஒரு பசுமையாக இருக்குது. ரொம்ப நன்றி. அதனால வாழ்க்கையில எத்தகைய இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் சரி, அதற்கு மௌனம் ஒன்றே தீர்வை தரும் என்று கூறி வாய்ப்பை அளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி பாராட்டி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.